Mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறை அருகே பட்டமங்கலம் பேச்சாவடி மோகனாப்பள்ளி சாலையை சேர்ந்த அன்பழகன் மனைவி மலர்கொடி. இவர் கடந்த பத்தொன்பதாம் தேதி காலை வீட்டின் அருகே சாலையில் நடைபயிற்சி செய்தபோது இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து வந்த மர்ம நபர் ஒருவர் மலர்கொடி கழுத்தில் அணிந்திருந்த ஐந்து பவன் செயினை பறித்துக் கொண்டு தப்பியோடினார். இச்சம்பவம் அறிந்து வந்த மயிலாடுதுறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டது. எஸ் ஐ இளையராஜா தலைமையில் தனிப்படை போலீசார் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் நூறுக்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்ததில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா ஆடுதுறை திருமஞ்சன வீதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவரது மகன் விஜயபாலன் வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்டதை உறுதி செய்தனர். விஜயபாலனை கைது செய்த போலீசார் அவனிடமிருந்து ஒன்பது சவரன் தங்க நகையை பறிமுதல் செய்தனர். விஜயபாலன் கடந்த மார்ச் மாதம் செம்பனார்கோவில் காவல் எடை எல் செம்பனார்கோவில் காவல் எல்லைக்குட்பட்ட கீழையூர் பகுதியில் நான்கு பவுன் தாலி செயினை பறித்து சென்றதும் தெரியவந்தது. இன்ஜினியரிங் சிவில் பட்டதாரியான விஜயபாலன் ஆன்லைனில் ஆறு லட்சத்திற்கும் மேல் கடன் வாங்கி செலவு செய்து வந்த நிலையில் அந்த கடனை அடைப்பதற்காக பிரத்யேகமாக நம்பர் பிளேட் இல்லாத பைக்கை வாங்கி பயன்படுத்தி வழிப்பறியில் ஈடுபட்டு வந்துள்ளார். கடந்த பத்து நாட்களுக்கு முன் காதலித்து ஒரு பெண்ணை திருமணம் செய்ய விஜயபாலன் கையில் காசில்லாததால் மயிலாடுதுறையில் வழிப்பறியில் ஈடுபட்டு காதல் மனைவியுடன் மகிழ்ச்சியாக இருந்த விஜயபாலனை தனிப்படை போலீசார் இரண்டு நாட்களில் விசாரணையின் அடிப்படையில் தட்டி தூக்கினர். கைது செய்யப்பட்ட விஜயபாலனை மயிலாடுதுறை டிஎஸ்பி திருப்பதி முன்னிலையில் தனிப்படை போலீசார் ஒப்படைத்தனர். இரண்டு நாட்களில் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி குற்றவாளியை திறம்பட கைது செய்த தனிப்படை போலீசாருக்கு டிஎஸ்பி திருப்பதி பாராட்டு தெரிவித்தார்.